மீ.சி.ம மீ.பொ.வாக்கான டைப் 8 வீடியோ இது. இதில் மொத்தமாக 12 சம் பார்க்க போகிறோம். இதுவரையும் 76 சம் பார்த்துட்டோம். இன்னும் நீங்கள் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் மேக்ஸுக்கான Playlist Link இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் அடுத்த 12 சம் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். டெலகிராமில் இன்னும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலகிராம் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. மூன்று வெவ்வேறு எண்களின் மீப்போமா 120 ஆகும் எனில் கீழ்கண்டவைகளில் எது அவைகளின் மீப்போவாக ஆகாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மீ.சி.ம கொடுத்துட்டாங்க 120ன்னு. என்ன கேட்டிருக்காங்க? எது வந்து மீப்போவாக இருக்காது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது HCF எது இருக்காதுன்னு கேட்டிருக்காங்க. இந்த சம்மை பொறுத்த வரைக்கும் ஆப்ஷன் வச்சு தான் நம்ம கண்டுபிடிக்கணும். இந்த கொடுத்துருக்க 4 ஆப்ஷனில் எது வந்து மீப்போவாக இருக்காது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மீப்போவா எப்பயுமே மீசிமாவோட வகுத்தியாக தான் இருக்கும், அதாவது காரணியாக தான் இருக்கும். இந்த 120 வந்து கொடுத்துருக்க ஆப்ஷனால் டிவைட் பண்ணுங்க. எது டிவைட் ஆகலையோ அதுதான் மீப்போவா கிடையாது. ஏன்னா மீப்போவா வந்து மீசிமாவோட வகுத்தியாக தான் இருக்கும். 120ஆல் 8 வந்து டிவைட் பண்ணுங்கள். ஓர் 8 8, மிச்சம் 4, ஐ 8 40. இது வந்து டிவைட் ஆகுது. அடுத்தது 12 செக் பண்ணுங்கள். 120/12 கேன்சல் பண்ணிங்கன்னா 10 வரும். ரெண்டாவது ஆப்ஷனும் டிவைட் ஆகுது. அடுத்தது மூணாவது ஆப்ஷனை செக் பண்ணுங்கள். 120/24, 12ஆல் ஈர் 12 24, ஓர் 12 12 0. திருப்பியும் கேன்சல் பண்ணலாம். ஐ 2 10. மூணாவது ஆப்ஷனும் டிவைட் ஆகுது. அடுத்தது பாருங்கள் 35, 120/35, 5ஆல் 7 5 35, ஈரஞ்சு 10, மிச்சம் 2, 4 5 20. திருப்பி கேன்சல் பண்ண முடியுதான்னு பாருங்கள். 7ஆல் கேன்சல் பண்ண முடியாது. அப்போ இதுதான் டிவைட் ஆகலை. ஏன்னா மீப்போவாக ஆகாது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது மீப்போவா இல்லாது எதுன்னு கேட்டிருக்காங்க. 35 தான் மீப்போவாக இருக்காது. The answer. அடுத்த சம்மு, இரண்டு எண்களின் உயர் பொது காரணி 8 எனில் பின்வருவனவற்றில் எந்த எண் அவற்றின் மீசிமாவாக இருக்காது அப்படின்னு கேட்டிருக்காங்க. போன சம் வந்து எது மீப்போவாக இருக்காதுன்னு கேட்டிருந்தாங்க. இந்த சம்மில் வந்து மீ.சி.ம எது இருக்காது அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. HCF கொடுத்துருக்காங்க. போன சம்மில் மீ.சி.ம கொடுத்துருந்தாங்க. இந்த சம்மில் வந்து மீப்போவா கொடுத்துருக்காங்க. எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 8 கொடுத்துருக்காங்க. மீ.சி.ம எப்பொழுதுமே மீப்போவோட மடங்காக தான் இருக்கும். மீ.சி.ம எப்பொழுதுமே மீப்போவோட மடங்காக தான் இருக்கும். அதாவது 8ஓட மடங்கு எதெல்லாம் பாருங்கள். 8ஓட மடங்கு இருக்கிறதுலாம் மீசிமாவாக இருக்கும். இல்லை இருக்காது எதுன்னு கேட்டிருக்காங்க. இப்போ 8ஓட மடங்கு எது இல்லைன்னு பாருங்கள். 24 பாருங்கள். 8 24 இது வந்து இருக்கும். அடுத்தது பாருங்கள் 48, 6 8 48, இது மடங்கு தான். அடுத்தது 60 செக் பண்ணுங்கள். 60 வந்து வராது. ஐ 8 40, 6 8 48, 7 8 56, 8 8 64 வந்துடுது. இல்லை 60 தான் இருக்குது. அப்போ இதுதான் டிவைட் ஆகாது. இது மீசிமாவாக இருக்காது. 56 செக் பண்ணுங்கள்.
7 8 56 வரும். இப்போ 3 ஆப்ஷனுமே 8ஓட மடங்கு தான். இந்த சி மட்டும்தான் 8ஓட மடங்கு இல்லை, அதாவது மீசிமாவாக இருக்காது. அடுத்த சம்மு 1657 மற்றும் 2037 ஆகிய எண்களை வகுக்கும் போது அதன் மீதி முறையே 6 மற்றும் 5 கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய வகுக்கும் எண் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க? 1657 மற்றும் 2037 ஆகிய எண்களை வகுக்கும் போது அதன் மீதி எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். 1657 வகுக்கும் போது மீதி வந்து 6ன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது 2037 வகுக்கும் போது அதோட மீதி வந்து 5ன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய எண் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. எல்லா சம்முமே ஆப்ஷன் வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம். ஃபர்ஸ்ட் லைன் செக் பண்ணுங்கள். 1657 இந்த ரெண்டு நம்பரில் ஏதாச்சும் ஒரு நம்பர் நீங்கள் எடுத்தாலே போதும். 1657 எடுங்க. ஒவ்வொரு ஆப்ஷனாக டிவைட் பண்ணுங்கள். 123ஆல் நீங்கள் டிவைட் பண்ணுறப்ப மீதி வந்து 6 வந்துச்சுன்னா அது ஆன்சர், 6 வரலன்னா அது ஆன்சர் கிடையாது. ஒரு 123 வரும். மீதி என்ன இருக்கும்? 5ல் 3 போனால் 2, 6ல் 2 போனால் 4, 7 வந்துடும். 427இல் எத்தனை 123 இருக்குன்னு பாருங்கள். 4 டைம் நீங்கள் பெருக்குனீங்கன்னா 480 கிட்ட போயிடும். இப்போ 3 டைம் பாருங்கள். 123 × 3 3 9 3 2 6 1 3 3 369. கேன்சல் பண்ணிங்கன்னா 17ல் 9 போணுச்சுன்னா 8, 1, 11ல் 6 போனால் 5, 58 வருது மீதி. நமக்கு என்ன வரணும்? மீதி 6 தான் வரணும். அப்போ ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து தப்பு. அடுத்தது செகண்ட் ஆப்ஷனை செக் பண்ணுங்கள். 127 1657 127ஆல் டிவைட் பண்ணுங்கள். ஒரு டைம் அதே மாதிரியே வரும். கேன்சல் பண்ணிங்கன்னா 15ல் 7 போனால் 8, திருப்பி இதில் 5 இருக்கும். 5ல் 2 போனால் 3, 7 வந்து இறக்கிக்கோங்க. 387இல் எத்தனை 127 இருக்குன்னு பாருங்கள். 3 டைம் பாருங்கள். 127 3ஆல் பெருக்குங்க. 7 3 21 மிச்சம் 2, 3 2 6, 7 8 1 3 3, 3 டைம் வருது 381. கேன்சல் பண்ணிங்கன்னா மீதி வந்து 6 வருது. சம்மில் என்ன கொடுத்துருந்தாங்க? மீதி வந்து 6 வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ எது ஆன்சர்? 127 தான் ஆன்சர். இதே மாதிரியே 2037ஐயும் 127ஆல் டிவைட் பண்ணிங்கன்னா மீதி வந்து 5 வரும். இதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்த சம்மு 52, 78, 117 ஆகிய எண்களால் வகுப்பட்டால் 33, 59, 98 ஆகிய மீதிகளை கொடுக்கக்கூடிய மிக சிறிய எண் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது மாதிரி சம் கொடுத்துருந்தாங்கன்னா மீதி வந்து 3 கொடுத்துருக்காங்க பாருங்கள். நம்பரும் 3 கொடுத்துருக்காங்க. இப்போ இதுக்கான டிஃப்ரெண்ட்டை செக் பண்ணுங்கள். 52 மைனஸ் 33, அதே மாதிரியே 78 மைனஸ் 59, அதே மாதிரியே 117 மைனஸ் 98. இதுக்கான வித்தியாசத்தை வந்து செக் பண்ணுங்கள். 52ல் 33 போனால் 19, 78ல் 59 போணுச்சுன்னா 19, 117ல் 98 போணுச்சுன்னா 19. இது மூணுத்துக்குமான வித்தியாசம் என்ன வருது? 19 வருது. ஃபஸ்ட்டு என்ன பண்ணும்னா மேலே இருக்க நம்பருக்கு எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சதோட என்ன வித்தியாசம் வந்துச்சோ அதால் மைனஸ் பண்ணிக்கோங்க. மைனஸ் பண்ணிங்கன்னா ஆன்சர் வந்துடும். ஃபஸ்ட்டு என்ன பண்ணும்? மீ.சி.ம கண்டுபிடிக்கணும். மீ.சி.ம கண்டுபிடிச்சிட்டு எவ்வளோ வித்தியாசம் வந்திருக்கோ அதால் மைனஸ் பண்ணிக்கணும். நம்பர் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். 52, 78, 117. ரெண்டால் ஈ 2 4 மிச்சம் 1 6 2 12, மூவி 2 6 மிச்சம் 1 9 2 18. 117 வந்து டிவைட் ஆகாது, அதை அப்படியே வச்சுக்கலாம். அடுத்தது மூணால் 26 டிவைட் ஆகாது. ஓர் 3 3 3 9, 3 9 மிச்சம் 2, 9 3 27. அடுத்தது 13ஆல் ஈர் 13 26, ஓர் 13 13, 3 13 39. அடுத்தது ரெண்டால் ஓ 2 2 1 3 டிவைட் ஆகாது. திருப்பி மூணால் 1, 1, 1. இப்போ எல்லாத்தையும் பெருக்கிக்கோங்க. 13 2 26, 26 2 52, 3 3 9, 9 2 18 மிச்சம் 1, 9 5 45 46. என்ன சொல்லியிருந்தோம்னா ஃபஸ்ட்டு மீ.சி.ம கண்டுபிடிக்கணும். மீ.சி.ம வந்து 468 கண்டுபிடிச்சதோட எவ்வளோ வித்தியாசம் கண்டுபிடிச்சோமோ அதால் மைனஸ் பண்ணிக்கணும். அப்போ 19ஆல் மைனஸ் பண்ணிக்கோங்க. 468 19 போச்சுன்னா 18ல் 9 போனால் 9, 5, 5ல் 1 போனால் 4, 449. இதான் ஆன்சர். ஆப்ஷன் வந்து ஏ. அடுத்த சம்மு, ஒரு மிகச்சிறிய எண்ணை 5, 6, 7, 8ஆல் வகுக்கும் பொழுது மீதி 3 கிடைக்கிறது. ஆனால் 9ஆல் வகுக்கும் பொழுது மீதியே இல்லை எனில் அந்த மிகச்சிறிய எண் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு இந்த சம்மை ரெண்டாக பிரிச்சுக்கலாம். ஒரு மிகச்சிறிய எண்ணை 5, 6, 7, 8ஆல் வகுக்கும் பொழுது மீதி 3 கிடைக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு பார்ட்டு. அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க? ஆனால் 9ஆல் வகுக்கும் பொழுது மீதியே இல்லை, அதாவது மீதி வந்து 0 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ மிகச்சிறிய எண் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது ரெண்டு விதமாக செய்யலாம். இல்லை நீங்கள் ஆப்ஷன் வச்சு செய்கிறது தான் ஈஸியானது. இல்லை ஃபஸ்ட்டு ஆப்ஷனை வந்து விட்டுருங்க, ஃபஸ்ட்டு பார்ட்டை வந்து விட்டுருங்க, செகண்ட் பார்ட்டை மட்டும் எடுத்துக்கலாம். செகண்ட் பார்ட் என்னன்னு பாருங்கள். 9ஆல் வகுக்கும் பொழுது மீதி 0 வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த 4 ஆப்ஷனையுமே 9ஆல் டிவைட் பண்ணுங்கள். டிவைட் பண்ணுறப்ப 0 வந்துச்சுன்னா அதான் ஆன்சர். 0 வரலன்னா அது ஆன்சர் கிடையாது. 1677 9ஆல் டிவைட் பண்ணுங்கள். ஓர் 9 9, மிச்சம் வந்து 7 7, 8 9 72, மிச்சம் 5 7, 6 9 54. மீதி வந்து எவ்வளோ வருது? 3 வருது. மீதி வந்து நமக்கு 0 தான் வரணும். இதில் 3 வருது. ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து தப்பு. செகண்ட் ஆப்ஷனை செக் பண்ணுங்கள். 1683 9ஆல் டிவைட் பண்ணுங்கள். ஓர் 9 9, மீதி வந்து 7 8, 8 9 72, மீதி வந்து 6 வருது, 3, 7 9 63, மீதி எவ்வளோ வருது? 0. 0 வந்துச்சுன்னா அதான் ஆன்சர்னு சொல்லியிருந்தோம். அப்போ ஆன்சர் வந்து 1683. இதே நீங்கள் ஃபஸ்ட்டு பார்ட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா 5, 6, 7, 8 இதுக்கான மீ.சி.ம ஃபஸ்ட்டு நீங்கள் கண்டுபிடிக்கணும். மீ.சி.ம கண்டுபிடிச்சோன்னே ஒவ்வொரு ஆப்ஷனையுமே நீங்கள் டிவைட் பண்ணணும். டிவைட் பண்ணுறப்ப எது வந்து மீதி வந்து 3 கிடைக்குதோ அதான் ஆன்சராக இருக்கும். நீங்கள் சுற்றி வளர்ச்சி பண்ணுறதுக்கு இங்கேயே ரெண்டு பார்ட்டாக கொடுத்துருக்காங்க. 9ஆல் டிவைட் பண்ணால் மீதி வந்து 0ன்னு ஈஸியாகவே கொடுத்துட்டாங்க. இப்போ ஆப்ஷன் வந்து 9ஆல் டிவைட் பண்ண போகிறீங்க, மீதி எது 0 வருதோ அதான் ஆன்சர். அடுத்த சம்மு 1354, 1866, 2762 வகுக்கும் பொழுது மீதி 10 தரும் மிகப்பெரிய வகுத்தி என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது மீப்போவா கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. மிகப்பெரிய வகுத்தினா மீப்போவா. இல்லை முக்கியமாக என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். மீதி வந்து 10ன்னு கொடுத்துருக்காங்க. கொடுத்துருக்க நம்பர் என்ன? 1354, 1866, 2762. இதை வகுக்கும்போது மீதி வந்து 10 வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மீப்போவை பொறுத்த வரைக்கும் மீதி வந்து நமக்கு 0வாக இருந்தால் தான் ஈஸியாக இருக்கும். இப்போ மீதியை வந்து மைனஸ் பண்ணிக்கோங்க. 1354ல் 10 போயிருச்சுன்னா 1344. அடுத்தது 1866ல் 10 போயிருச்சுன்னா 1856. 2762ல் 10 போயிருச்சுன்னா 2752. மீதியை வந்து நம்ம மைனஸ் பண்ணிக்கிட்டோம். இப்போ மீதி வந்து 0ஆயிரும். இப்போ வந்து இதுக்கான மீப்போவை கண்டுபிடிங்க. ரெண்டால் டிவைட் பண்ண முடியுதான்னு பாருங்கள். 6 2 12, மிச்சம் 1, 7 2 14, 2 4, 9 2 18, 2 4, மிச்சம் 1, 8 2 16. அடுத்தது ரெண்டால் ஓ 2 2, மூவி 2 6, மிச்சம் 1, 7 2 14, மிச்சம் 1, 6 2 12. திருப்பி ரெண்டால் மூவி 2 6, மூவி 2 6, மிச்சம் 1, 6 2 12, 4 2 8, மிச்சம் 1, 6 2 12, 4 2 8, 6 2 12, மிச்சம் 1, 8 2 16, மிச்சம் 1, 8 2 16. இப்போ 4ஆல் டிவைட் பண்ணலாம். 8 4 32, மிச்சம் 1, நன்னாங்கு 16, ஒரு நாங்கு 4, அதே மாதிரி ஒரு நாங்கு 4, மிச்சம் 2, 6 நாங்கு 24, ஒரு நாங்கு 4, மிச்சம் 2, 7 நாங்கு 28, ஈர் நாங்கு 8. திருப்பி 4ஆல் ஈர் நாங்கு 8, ஒரு நாங்கு 4, ஈர் 4 8, மிச்சம் வந்து 3, 9 நாங்கு 36, நன்னாங்கு 16, மிச்சம் 1, முன்னாங்கு 12. இதுக்கு மேலே டிவைட் பண்ண முடியுதான்னு பாருங்கள். ரெண்டால் ஆகாது. 3ஆல் 21 ஆகும், ஆனால் 29 43 ஆகாது. 4 5 6 7 எதுவுமே ஆகாது. இப்போ ஒரு பொதுவான நம்பரால் டிவைட் பண்ண முடிஞ்சால் மட்டும்தான் டிவைட் பண்ணும் மீப்போவை பொறுத்த வரைக்கும். இப்போ இதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம். பேலன்ஸ் எல்லாத்தையும் பெருக்கிக்கோங்க. நன்னாங்கு 16, ஈ 2 4, 16 × 4, 6 4 24, மிச்சம் 2, 1 4 4 5 6. ஆன்சர் வந்து 64. ஆப்ஷன் வந்து பி.
அடுத்த சம்மு 20, 25, 35 மற்றும் 40 என்ற எண்களை வகுக்கும் பொழுது 14, 19, 29 மற்றும் 34 மீதி கொடுக்கும் மீச்சிறு எண்ணை காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது மாதிரி சம் கொடுத்துருந்தா ஃபஸ்ட்டு நம்ம என்ன சொல்லியிருந்தோம்? டிஃப்ரெண்ட் கண்டுபிடிக்க சொல்லியிருந்தோம். என்ன நம்பர் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். 20, 25, 35, 40. கீழே மீதியாக என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். 14, 19, 29, 34. இது மீதியாக கொடுக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ மீச்சிறு எண் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான டிஃப்ரெண்ட் பாருங்கள், சேமாக இருக்கான்னு. 20ல் 14 போணுச்சுன்னா 6, 25ல் 19 போனாலும் 6, 35 29 போனால் 6, 40ல் 34 போனால் 6. சேமாக இருந்தால் மட்டும்தான் இது மாதிரி எடுத்துக்கணும். இப்போ இதுக்கான வித்தியாசம் என்ன? 6. ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுவோம்? கொடுத்துருக்க நம்பருக்கு மீசிமா கண்டுபிடிப்போம். கண்டுபிடிச்சதோட வித்தியாசத்தை மைனஸ் பண்ணிக்கணும். வித்தியாசம் எவ்வளோ வந்திருக்கு? 6 வந்திருக்கு. ஃபஸ்ட்டு மீசிமா கண்டுபிடிக்கணும். 6ஆல் மைனஸ் பண்ணிக்கணும். மைனஸ் பண்ணிங்கன்னா ஆன்சர் வந்துடும். கொடுத்துருக்க நம்பருக்கு ஃபஸ்ட்டு மீசிமா கண்டுபிடிங்க. 20, 25, 35, 40. 5ஆல் 4 5 20, 5 5 25, 7 5 35, 8 5 40. 2ஆல் 2 4, 5 டிவைட் ஆகாது, 7 டிவைட் ஆகாது, 4 2 8. அடுத்து 2ஆல் ஓ 2 2, 5 ஆகாது, 7 ஆகாது, 2 4. அடுத்து 2ஆல் 1, 5, 7, ஓ 2 2. திருப்பி 5ஆல் ஓ 2 5 7 1. அடுத்து 7ஆல் 1 1 1 1. மீசிமானா 1 வர வரையும் டிவைட் பண்ணிக்கணும். இப்போ எல்லாத்தையும் பெருக்கிக்கோங்க. ஐ 2 10, 10 2 20, 20 2 40, 7 5 35. பெருக்கிக்கோங்க. ஐநாங்க 20, மிச்சம் 2, முன்னாங்க 12, 14, 1400 வருது. இதுக்கான மீசிமா எவ்வளோ? 1400 மைனஸ் வித்தியாசம் என்ன கண்டுபிடிச்சிருந்தோம்? 6. 1400ல் 6 போயிருச்சுன்னா 1394. இதான் ஆன்சர். ஆப்ஷன் வந்து ஏ. அடுத்த சம்மு, ஒரு எண்ணானது 2, 3, 4, 5 மற்றும் 6 என்னும் எண்களால் வகுக்கும் பொழுது மீதி முறையே 1, 2, 3, 4 மற்றும் 5, மேலும் அவ்வெண் 7ஆலும் வகுப்படும் எனில் அந்த மீச்சிறு எண் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த சம்மையும் நம்ம ரெண்டாக பிரிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு பார்ட் வந்து இதோட வச்சுக்கலாம். செகண்ட் பார்ட் வந்து மேலும் இதுலேருந்து வச்சுக்கலாம். எப்பயும் போல தான் ஃபஸ்ட்டு பார்ட்டை விட்டுருங்க. செகண்ட் பார்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். அவ்வெண் 7ஆலும் வகுப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ 7ஆல் வகுத்தோம்னா மீதி வந்து 0 வரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. வகுப்படும்னு சொல்லிட்டாங்க. கொடுத்துருக்க ஆப்ஷனை வந்து 7ஆல் டிவைட் பண்ணுங்கள். 7ஆல் டிவைட் பண்ணுறப்ப மீதி வந்து 0 வந்துச்சுன்னா அதான் ஆன்சர். ஒவ்வொரு ஆப்ஷனை செக் பண்ணுங்கள். 117 7ஆல் டிவைட் பண்ணுங்கள். ஓர் 7 7 கேன்சல் பண்ணிங்கன்னா மீதி வந்து 4 வரும். 7 6 7 42.
மீதி வந்து எவ்வளோ வருது? 5 வருது. மீதி வந்து நமக்கு 0 வந்தால் தான் ஆன்சர். அடுத்து 119 செக் பண்ணுங்கள். 7ஆல் ஓர் 7 7, மீதி வந்து 4 வரும், 9, 7 7 49, மீதி வந்து 0 வந்துருச்சு. இதான் ஆன்சர். ஆப்ஷன் வந்து பி, 119 தான் ஆன்சர். இதே நீங்கள் ஃபஸ்ட்டு பார்ட்டை வச்சு நீங்கள் செக் பண்ணோம்னா 2 3 4 5 6. அடுத்த மீதி எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள், 1 2 3 4 5. இதுக்கான வித்தியாசத்தை எப்பயும் போல் நம்ம கண்டுபிடிக்கணும். அடுத்தது மேலே இருக்க நம்பருக்கான மீ.சி.ம கண்டுபிடிக்கணும். மீ.சி.ம கண்டுபிடிச்சிட்டு வித்தியாசத்தால் மைனஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா ஆன்சர் வந்துடும். நீங்கள் ஈஸியாக செகண்ட் பார்ட்டை வச்சே நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். அடுத்த சம்மு 43, 91 மற்றும் 183 என்ற எண்களை வகுக்கும் பொழுது கிடைக்கும் மீதி சமமாக இருப்பின் இவைகளை வகுக்கக்கூடிய மிகப்பெரிய எண் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. மிகப்பெரிய எண் என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்போனா மீப்போவை தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். சமமாக இருப்பின் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இது கொஞ்சம் வித்தியாசமான சம் தான். இது மாதிரி கொடுத்துருந்தாங்கன்னா எப்படி பண்ணணும்னு பாருங்கள். சமமாக இருப்பின் அது மாதிரி கொடுத்துருந்தாங்கன்னா ஃபஸ்ட்டு கொடுத்துருக்க நம்பரில் எது பெரிய நம்பர்னு பாருங்கள். 43, 91, 183. இதில் பெரிய நம்பர் என்ன? 183. இதில் அடுத்த நம்பர் ரெண்டுத்தையுமே நீங்கள் மைனஸ் பண்ணிக்கணும். 183ல் 91 மைனஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது 183 43ஆல் மைனஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது அதே மாதிரியே 183க்கு அப்புறம் அடுத்தது சின்ன நம்பர் என்னன்னு பாருங்கள், 91 தான். 91 183ஆல் மைனஸ் பண்ண முடியாது, அதனால் அதை மைனஸ் பண்ண வேணாம். அடுத்த நம்பர் என்ன இருக்குன்னு பாருங்கள், 43 இருக்குது. 43 மைனஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது அதுக்கப்புறம் 43 தான் இருக்குது. 43ஓட சின்ன நம்பர் எதுவுமே இல்லை, அப்போ இதோட விட்டுறலாம். இப்போ 183ல் 91 போனால் என்ன வருதுன்னு பாருங்கள். 3ல் 1 போனால் 2, 18ல் 9 போணுச்சுன்னா 9, 92 வருது. அதே மாதிரி தான் 183ல் 43 போனால் 3ல் 3 போனால் 0, 18ல் 4 போனால் 14, 140 வருது. அடுத்தது 91ல் 43 போயிருச்சுன்னா 11ல் 3 போனால் 8, 8ல் 4 போனால் 4, 48. இப்போ இதுக்கான மீப்போவா தான் இப்போ நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ கண்டுபிடிச்ச நம்பருக்கான மீப்போவா கண்டுபிடிக்கலாம். 92, 140, 48. இதுக்கான மீப்போவா கண்டுபிடிங்க. 2ஆல் 4 2 8, மிச்சம் 1, 6 2 12, 7 2 14 0, 2 4, 4 2 8. திருப்பி 2ஆல் 2 4, 3 2 6, 35 2 70, 12 2 24. மீப்போவானா ஒரு பொதுவான நம்பரால் டிவைட் பண்ணுற வரையும் தான் டிவைட் பண்ணோம். இப்போ 2ஆல் பாருங்கள், 21 டிவைட் ஆகாது, 3ஆலையும் ஆகாது, 4ஆலையும் ஆகாது, 23 எந்த நம்பராலையும் ஆகாது, 23ஆல் மட்டும்தான் ஆகும். 35ஆல் டிவைட் பண்ண முடியாது 23. அப்போ இதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம். இதுக்கான மீப்போவா என்ன? 2 4, 4 தான் இதுக்கான மீப்போவா. ஆப்ஷன் வந்து ஏ. இந்த சம்ம மட்டும் கவனமாக பார்த்துக்கோங்க. இது மாதிரி நம்பர் கொடுத்து சமமாக இருப்பின் இவைகளை வகுக்கக்கூடிய மிகப்பெரிய எண் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா இது மாதிரி மாடலில் தான் நீங்கள் ஆன்சர் கொண்டு வரணும்.
அடுத்த சம்மு, இரண்டு எண்களின் விகிதம் 3:4. மீப்போமா மற்றும் மீப்போவா ஆகியவற்றின் பெருக்கற்பலன் 10,800 எனில் அவ்வெண்களின் கூடுதல் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது மாதிரி மாடலில் ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். ரொம்பவே ஈஸியான சம்மு தான். என்ன கொடுத்துருக்காங்கன்னு ஃபஸ்ட்டு பாருங்கள். இரண்டு எண்களின் விகிதம் கொடுத்துருக்காங்க 3:4ன்னு. அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். மீப்போமா மற்றும் மீப்போவா ஆகியவற்றின் பெருக்கற்பலன் கொடுத்துருக்காங்க. அதாவது எல்சிஎம் இன்ட்டு ஹச்சிசிஎஃப் இதோட வேல்யூ தான் கொடுத்துருக்காங்க 10,800ன்னு. என்ன கேட்டிருக்காங்கன்னு பாருங்கள். அவ்வெண்களின் கூடுதல் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆனால் எண்களே கொடுக்கல, விகிதம் தான் கொடுத்துருக்காங்க. இந்த விகிதத்தை எண்களாக மாற்றணும்னா என்ன பண்ணணும்? எக்ஸால் பெருக்கிக்கணும். இப்போ 3x, 4x. இதை வந்து ஏன் எக்ஸ் சேர்த்துருக்கோம்னா எண்களின் கூடுதல் தான் கேட்டிருக்காங்க. கொடுத்துருக்கிறது விகிதம் தான் கொடுத்துருக்காங்க. அப்போ விகிதத்தை எண்களாக மாற்றணும்னா எக்ஸை சேர்த்துக்கணும். 3x, 4x. ஆனால் கேட்டிருக்கிறது என்னன்னு பாருங்கள். அவ்வெண்கள் கேட்கல, எண்களோட கூடுதல் என்ன அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. இப்போ இது ஒரு எண், இது ஒரு எண், இந்த ரெண்டு எண்ணையும் கூட்டினீங்கன்னா என்ன வரும்? 3x + 4x வந்து என்ன? 7x. பெருக்குனா தான் 12x ஸ்கொயர்னு வரணும். ரெண்டுத்தையும் கூட்ட தான் போகிறோம். இப்போ 3x + 4x வந்து 7x தான். இதுக்கான வேல்யூ தான் என்னன்னு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. நமக்கு ஃபார்முலா தெரியும். இரு எண்களின் பெருக்கற்பலன் ஈக்குவல் டு மீ.சி.ம இன்ட்டு மீ.பொ.வ, அதாவது xy equal to LCM into HCF. இதில் எக்ஸ்ன்ற ஒரு எண் என்னன்னா 3x into Y வந்து 4x. இதான் இப்போ கண்டுபிடிச்சிருக்கோம். ஒரு எண் வந்து 3x, மற்றொரு எண் வந்து 4x. எக்ஸுக்கு பதிலாக 3x apply பண்ணிக்கோங்க, ஒய்க்கு பதிலாக 4x வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. Equal to LCM into HCF எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள், 10,800. இப்போ பெருக்கிக்கோங்க. முன்னாங்கு 12, x into x x square equal to 10,800. Cancel பண்ணுறதெல்லாம் கேன்சல் பண்ணிக்கோங்க. ரெண்டால் 6 2 12, 5 2 10, 4 2 8 0 0. திருப்பி ஆறால் 9 6 54 0 0. X square equal to 900. இந்த ஸ்கொயர் வந்து அங்கிட்டு போயிருச்சுன்னா ரூட்டாக மாறிடும். இப்போ x equal to root of 900. இந்த 900 எப்படி பிரிச்சுக்கலான்னு பாருங்கள். 30 இன்ட்டு 30ன்னு பிரிச்சுக்கலாம். 30 இன்ட்டு 30 வந்து 900 தான் வரும். ரூட்டை கேன்சல் பண்ணோம்னா ரெண்டு 30க்கு ஒரு 30 வெளியில் வந்துருச்சுன்னா கேன்சல் ஆயிரும். இப்போ எக்ஸோட வேல்யூ என்ன? 30. இப்போ கண்டுபிடிச்ச எக்ஸோட வேல்யூவை வந்து இதில் வந்து அப்ளை பண்ணுங்கள். 7 இன்ட்டு 30 210. இதான் ஆன்சர். ஆப்ஷன் வந்து சி.
அடுத்த சம்மு 36, 48, 64ஆல் வகுக்கும் பொழுது 25, 37, 53 என்ற மீதியை தரும் மிக சிறிய எண் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதே மாதிரி தான் கொடுத்துருக்க ரெண்டு நம்பருக்கும் வித்தியாசம் ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சிக்கலாம். 36, 48, 64 இது கொடுத்துருக்க நம்பர். மீதி என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். 25, 37, 53. இதுக்கான வித்தியாசம் வந்து சேமாக வருதுன்னு ஃபஸ்ட்டு பாருங்கள். 36இல் 25 போச்சுன்னா 11. அதே மாதிரி 48இல் 37 போயிருச்சுன்னா 11. 64இல் 53 போயிருச்சுன்னா 11. இதுக்கான வித்தியாசம் வந்து சேமாக தான் வருது. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணோம்னா கொடுத்துருக்க நம்பருக்கான மீ.சி.ம கண்டுபிடிக்கணும். கொடுத்துருக்க நம்பருக்கான மீ.சி.ம கண்டுபிடிக்கணும். அதோட வித்தியாசத்தை வந்து மைனஸ் பண்ணிக்கணும். வித்தியாசம் என்ன? 11. ஃபஸ்ட்டு மீ.சி.ம கண்டுபிடிக்கணும். மீ.சி.ம கண்டுபிடிச்சோன்னே வித்தியாசம் என்ன வந்திருக்கு? 11 வந்திருக்கு. அதால் மைனஸ் பண்ணிக்கணும். மைனஸ் பண்ணிங்கன்னா ஆன்சர் வந்துடும் 36, 48, 64. இதுக்கான மீ.சி.ம கண்டுபிடிங்க. ரெண்டால் ஓ ரெண்டு ரெண்டு மிச்சம் 1 8 2 16, ஈ ரெண்டு 4, 4 2 8, மூவி ரெண்டு 6, ஈ ரெண்டு 4. ரெண்டால் 9 2 18, 12 2 24, 16 2 32. அடுத்தது ரெண்டால் வருதான்னு பாருங்கள். 9 டிவைட் ஆகாது, அப்படியே வச்சுக்கோங்க. 6 2 12, 8 2 16. திருப்பி ரெண்டால் 9 டிவைட் ஆகாது. மூவி ரெண்டு 6, 4 2 8. அடுத்தது மூணால் மும்மூணு 9, ஓர் மூணு 3, 4 டிவைட் ஆகாது. அடுத்தது மூணால் ஓர் மூணு 3, 1 4. அடுத்தது நாலால் 1, 1, 1 4 4. மீசிமானா 1 வர வரையும் டிவைட் பண்ணிட்டோம். அடுத்து எல்லாத்தையும் பெருக்கிக்கோங்க. ஈரெண்டு 4, 4 2 8, 8 2 16, 16 இன்ட்டு மும்மூணு 9, 9 4 36. 36 இன்ட்டு 16, 6 6 36 மிச்சம் 3, 6 3 18 21, ஓர் 6 6, ஓர் 3 3, 6 7 5, 576 வருது. மீ.சி.ம எவ்வளோ? 576. இதோட எதை மைனஸ் பண்ணோம்னா 11 மைனஸ் பண்ணும். ஏன்னா வித்தியாசம் வந்து 11 வந்திருக்கு. மைனஸ் பண்ணிங்கன்னா 576இல் 11 போயிருச்சுன்னா 565. The answer option வந்து சி. அடுத்த சம்மு 12, 15, 20 மற்றும் 35ஆல் மீதியின்றி வகுக்கக்கூடிய மிகப்பெரிய நான்கு இலக்க எண் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. 12, 15, 20 மற்றும் 35ஆல் மீதியின்றி வகுக்கக்கூடிய மிகப்பெரிய நான்கு இலக்க எண் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த சம்மை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆப்ஷன் வச்சே நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். ஸ்ட்ரெயிட்டாக மெத்தட் படி போடணும்னா லாங்காக வரும். நம்ம ஆப்ஷன் வச்சே கண்டுபிடிச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு இதுக்கான மீ.சி.ம கண்டுபிடிக்கலாம். 12, 15, 20, 35. இதுக்கான மீ.சி.ம கண்டுபிடிங்க. ரெண்டால் 6 2 12, 15 டிவைட் ஆகாது, 12 20, 35 ஆகாது. அடுத்தது மூணால் ஈர் மூணு 6, ஐ மூணு 15, 10 டிவைட் ஆகாது, 35 ஆகாது.
அடுத்தது 5ஆல் 2 ஆகாது, ஓரஞ்சு 5, ஈரஞ்சு 10, ஏழஞ்சு 35. அடுத்தது 2ஆல் ஓ ரெண்டு ரெண்டு 1, ஓ ரெண்டு ரெண்டு 7. அடுத்து 7ஆல் 1 கமா 1 கமா 1 கமா 1. மீசிமானா 1 வர வரையும் டிவைட் பண்ணோம், பண்ணிட்டோம். அடுத்தது எல்லாத்தையும் பெருக்கிக்கோங்க. ஐ ரெண்டு 10, பைத்தேழு 70, 70 ரெண்டு 140, 140 இன்ட்டு 3, நான் 3 12, மிச்சம் 1, 1 3 3 1 4. இதுக்கான மீ.சி.ம எவ்வளோ வருது? 420 வருது. எல்சிஎம் வந்து 420. அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணோம்னா மீதியின்றி வகுக்கக்கூடிய அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ மீதியின்றினா என்ன வரும்? மீதி வந்து 0 வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கொடுத்துருக்க 4 ஆப்ஷனில் 420ஆல் டிவைட் பண்ணுங்கள். டிவைட் பண்ணுறப்ப மீதி வந்து 0 வந்துச்சுன்னா அதான் ஆன்சர். 0 வரலன்னா அது ஆன்சர் கிடையாது. ஃபஸ்ட்டு ஆப்ஷன் 9999, இதை செக் பண்ணுங்கள். 9999 420ஆல் டிவைட் பண்ணுங்கள். 2 டைம் பெருக்குங்க. 420 2 டைம் பெருக்குனா 840 வரும். மைனஸ் பண்ணிங்கன்னா 9, 9ல் 4 போணுச்சுன்னா 5, 9ல் 8 போனால் 1. திருப்பி 9 இறக்கிக்கோங்க. 4 400 1600 வந்துடும். 420 3ஆல் பெருக்கி பாருங்கள். 420 3ஆல் பெருக்குனா 3 2 6, 4 3 12, 0. 3ஆல் பெருக்கினீங்கன்னா 1260. மைனஸ் பண்ணிங்கன்னா 9, 9ல் 6 போனால் 3, 5ல் 2 போனால் 3. மீதி எவ்வளோ வருது? 339 வருது. இப்போ ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து தப்பு. மீதி வந்து நமக்கு 0 தான் வரணும். இதில் 339 வருது. ஃபஸ்ட் ஆப்ஷன் தப்பு. செகண்ட் ஆப்ஷனை செக் பண்ணுங்கள். 1000, 1000த்தை 420ஆல் டிவைட் பண்ணுங்கள். 2 டைம் பெருக்குனீங்கன்னா 840 வரும். மைனஸ் பண்ணிங்கன்னா எவ்வளோ வருது? 160 வரும். இதோட மீதி எவ்வளோ வந்திருக்கு? 160 தான் வந்திருக்கு. அப்போ செகண்ட் ஆப்ஷனும் தப்பு தான். அடுத்து தேர்ட் ஆப்ஷன் செக் பண்ணுங்கள். 9660 420ஆல் டிவைட் பண்ணுங்கள். 2 டைம் பெருக்குனீங்கன்னா 840 வருது. மைனஸ் பண்ணிங்கன்னா 6, 6ல் 4 போனால் 2, 9ல் 8 போனால் 1, 0. 1260ல் எத்தனை 420 இருக்குன்னு செக் பண்ணுங்கள். 420 4ஆல் பெருக்குனீங்கன்னா 1600க்கு மேலே போயிடும். 3ஆல் பெருக்குங்க. 3 2 6, 4 3 12, 0. 3 டைம் பெருக்குனீங்கன்னா 1260 வருது. மைனஸ் பண்ணிங்கன்னா 0 வருது. மீதி வந்து நமக்கு 0 கிடச்சிருச்சு. அப்போ இதான் ஆன்சர். ஆப்ஷன் வந்து சி, 9660 தான் ஆன்சர்.